நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழக அரசு ஐந்து லட்சம் மூன்று லட்சம் இலவசம், மேலும் அரசு திட்டங்களில் முன்னுரிமை என்ற அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக பல விஷயங்களை பேசினார். அப்பொழுது கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்த பிறகுதான் நான் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். மேலும் நான் ஓடி ஒளிபவன் கிடையாது. அதிமுக ஆட்சியில் ஏற்பட்ட கள்ளசாராய சம்பவம் தொடர்பான அனைத்து ஆதாரங்களும் என்னிடம் இருக்கின்றன. இருப்பினும் இந்த துயர சம்பவத்தில் அரசியல் ஆதாயம் தேட விரும்பவில்லை என்று கூறினார். அதன் பிறகு கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் தாய் மற்றும் தந்தை என இருவரில் ஒருவரை இழந்த குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் வழங்கப்படும் என்று கூறினார். மேலும் பெற்றோரில் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்த குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து திட்டங்களிலும் முன்னுரிமை வழங்கப்படுவதோடு அவர்களுடைய கல்வி செலவை அரசே ஏற்கும் என்றும் கூறினார். மேலும் தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு உடனடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் எனவும் இந்த பணம் அவர்களுக்கு பதினெட்டு வயது நிரம்பியவுடன் வட்டியுடன் சேர்த்து வழங்கப்படும் என்றும் கூறினார். சோ வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அதாவது தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவரை இழந்த குழந்தைக்கு மூன்று லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே தாய் மற்றும் தந்தை இருவரையுமே இழந்த குழந்தைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அரசுடைய அனைத்து திட்டங்களிலையுமே முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.